வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதகத்தின் கிரகநிலை பொறுத்தான் நமது உயர்வு தாழ்வு ஏற்படுகின்றன. நம் வாழ்வில் உயர்ந்தோம் என்றாலும் அல்லது தாழ்ந்தோம் என்றாலும் அது நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை தான் காரணம். சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கும். அவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கையிலே ரொம்ப மன கஷ்டம், போராட்ட களமாகவே இருக்குது, என் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவரோட பர்மிஷன் கேட்டு தான் இந்த அவரோட ஜாதகத்தை போடுறோமே. ஸோ ஸ்க்ரீன் இந்த ஜாதகத்தை வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது கன்னி லக்னம். லக்னத்தில் சுக்கிரன், ரெண்டாம் இடத்தில் குரு ராகு, 6இல் சனி, 8இல் கேது, 9இல் செவ்வாய், 10இல் சந்திரன், 11இல் புதன் மற்றும் சூரியன். அட் பிரசன்ட் நடைமுறையில் சனி தசா புத்தி ஓடிக்கொண்டிருக்கு. சனி தசையில் குரு புத்தி. சரி, இது ஒரு ஆணோட ஜாதகம். இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ண மெயினாக கேட்ட கேள்வி என்ன, இது வரைக்கும் சனி தசை நடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, நான் படித்து முடித்தது சரி, ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அதுலேயும் ஒன்றும் பெருசாக சம்பளம் இல்லை, ஒரு கம்பெனி இதோட 3 கம்பெனி மாறிட்டேன், பணம் ஒரு நேரத்தில் வந்தாலும் சில நேரத்தில் செலவாகி கொண்டே இருக்குது, ஒரு நிலையான ஒரு தன்மை இந்த தொழிலையும் சரி மன ரீதியாகவும் சரி வாழ்க்கையிலும் ஒரு நிலையான தன்மையே இல்லை, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில அமைஞ்சிருக்கு, என் வாழ்க்கை சிறப்பளிக்குமா? அதாவது அவர் என்ன சொல்கிறார், எனக்கு பேசிக்காக ஜோதிடம்லாம் தெரியும், சனி தசை நான் நன்மையை செய்யுன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன், ஆனால் செய்யலை. ஏன் சார்? 6ஆம் இடத்துல நிற்கிறனால இந்த கஷ்டத்தை கொடுக்குதா? ஒருவேளை 5ல் நின்னா யோகத்தை கொடுத்துருக்குமா? 6 நின்னா கூட ஆட்சியாக தானே இருக்காரு, அது நன்மையை செய்யாதா? ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை உங்கள் சேனலில் நிறைய வீடியோஸ் பாடுறேன், நீங்கள் கெட்ட கிரகம் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்கிறீங்க. ஸோ அப்போ 6ஆம் அதிபதினு பார்த்து கூட 6ஆம் அதிபதி 6ல் கெட்டு தானே ஆட்சி பெற்று இருக்காரு, ஸோ நன்மையை செய்யாதா அப்படின்றத அவரோட கேள்வி. குரு பார்வை வேற இருக்கு, இதான் அவரோட கேட்ட கேள்வி. ஒரு ஜாதக கட்டத்தில் பலன் சொல்றது, முக்கியமாக தசாபுத்தி அடிப்படையில் பலன் சொல்றது அப்படின்றது தான் அந்த ஜோதிடத்தோட ட்ரிக்கே அந்த தான் இருக்கு. ஒரு மேலோட்டமாக பார்த்தோன்னு சொல்லலாம் சார், லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறார், யோகாதிபதி இருக்கிறார், சந்திரன் புதன் பரிவர்த்தனையில் நிற்கிறாங்க, புதன் சூரியன் நிபுண யோகம் இருக்குது, ஸோ குரு ராகு குரு சண்டால யோகம் இருக்குது, அப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். ஸோ இது யோகங்களை அடிப்படையில் நம்ம சொல்கிறது. பட் ஒரு நற்பலன் செய்யுமா, இல்லை ஒரு யோக பலனை செய்யுமா ஒரு கிரகம், இல்லை அவயோக பலனை செய்யுமா? 6 8 12 அதிபதிகள் நடந்தாலே அவயோக பலன், 1 5 9 கூடிய அதிபதிகள் நடந்தாலே சுப யோக பலன் அப்படியெல்லாம் நிச்சயமா கிடையாது. 1 5 9 கூடிய அதிபதிகள் யோகாதிபதிகள் என்றும், இந்த யோகாதிபதிகள் நல்ல நிலையில் இருந்தால் யோகத்தை கொடுப்பார்கள், அதன் தசாபுத்தியில் ராஜ யோகத்தை கூட கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த 6 8 12 அதிபதிகள் கெட்டிருந்து நல்ல நிலையில் இருந்தால், அதாவது கெடுறது தான் நல்ல நிலைன்னு சொல்றது, அவ்வாறு இருந்தால் அவர்கள் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார்கள். 1 5 கூடிய அதிபதி ராஜயோகத்தை யோகத்தை கொடுக்கும் அல்லது ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் 6 8 12 அதிபதிகளும் பாதகாதிபதி மட்டுமே விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து 6 8 12 அதிபதி திசை வந்தாலே யோகத்தை செய்யாது, கஷ்டத்தை கொடுத்துரும், கவலையை கொடுத்துரும், பிரச்சனையை கொடுத்துரும். அப்படியெல்லாம் நிச்சயமாக கொடுக்கவே கொடுக்காது. பிரச்சனையை கொடுக்கணுன்ற அமைப்பு இருந்தால் அது பாக்கியாதிபதி திசையாக இருந்தாலும் கொடுக்கும். யோகத்தை கொடுக்கணுன்ற அமைப்பு இருந்தால் அது அஷ்டமாதிபதி திசையாக இருந்தாலும் கொடுக்கும். சரிங்களா? ஸோ இவருக்கு யோகமா அவயோகமா அப்படின்னா லக்கணம் கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு லக்கணாதிபதி 11ஆம் இடத்தில் 1 10 11 பரிவர்த்தனையில தான் நிற்கிறார். ஸோ லக்கணாதிபதி நல்லா இருக்கார், கெட்டு போயிட்டாருன்னு எடுக்க முடியாது. லக்கணாதிபதி நல்லா இருக்கார். ஃபர்ஸ்ட் லக்கணத்தில் சுக்கிரன், சுக்கிரன் நீசத்தாரையில் நிற்கிறார் அப்படின்னு சொன்னாலும் லக்கணத்து முதல் தர யோகாதிபதி லக்கணத்தில் அமர்ந்ததே லக்கணத்துக்கு சிறப்பு. ஸோ அப்போ லக்கணமும் நன்றாக இருக்கிறது, லக்கணாதிபதியும் நன்றாகத்தான் இருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ தசா புத்தி அடிப்படையில் இப்போ பார்க்கணும்னா சனி தசை நடக்குது. சனி தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, இதுதான் கேள்வி. லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதி, ராசிக்கு பாக்கியாதிபதி, லக்கணத்துக்கு 5 6 கூடிய அதிபதி, ராசிக்கு 8 9 கூடிய அதிபதி. ஒரு தசா புத்தி பலன் எடுக்கணும் அப்படின்னா அது லக்கணத்துக்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்குன்னு தான் முக்கியமாக பார்க்கணும். அதாவது எப்படி சொல்லுவோம்னா இது விதி மதி கெதி அப்படின்னு சொல்லுவோம். விதினா என்னன்னா லக்கணம், மதினா என்னன்னா ராசி, கெதினா என்னன்னா அது கிரகம் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து சொல்வது. சரிங்களா? இதுல இந்த சனி பகவான் லக்கண சுபர், ஏன்னா 5 கூடிய அதிபதியா வருவார். இவரை எத்தனை நிலை எத்தனையாவது சுபரா வருவார்? அதாவது லக்கணத்து யோகாதிபதினால 1 5 9 கூடிய யோகாதிபதினு சொல்லுவோம். இதில் முதல் நிலை சுபர், இரண்டாம் நிலை சுபர், மூன்றாம் நிலை சுபர்னு பிரிச்சு எடுக்கணும். இதுதான் என்னோட ஆன்லைன் கிளாஸ்ல நான் சொல்றது. சுபர் ஓகே, அவர் லக்கணத்து யோகாதிபதினு எடுக்கலாம். அந்த யோகாதிபதி முதல் தர யோகாதிபதியா இரண்டாம் நிலை யோகாதிபதி அப்படின்னு பார்த்தா இந்த சனி கன்னி லக்கணத்தை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் நிலை சுபர் தான். ஏன்னா 5 கூடிய பஞ்சமாதிபதியும் பெற்றாலும் 6 கூடிய ரோகாதிபதியும் பெறக்கூடிய கிரகம் தான். ஸோ மூன்றாம் நிலை சுபர் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கிரகம் கெடுவது, அதாவது கெடுறது மீன்ஸ் 3 6 8 12 இருப்பது அப்படின்றது பெரிய தவறுன்னு எடுக்க வேணாம். ஸோ 6இல் கெட்டிருந்தாலும் 6இல் அமர்ந்திருந்தாலும் அந்த இடத்தில் 6ஆம் இடத்தில் மறைந்து ஆட்சி பெற்று நிறைந்து நிற்பது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய சிறப்பு அம்சம் தான். ஸோ அது மாற்று கருத்தே கிடையாது. ஸோ சனி 6இல் நிற்பது தவறில்ல, ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் இந்த பிரச்சனை என்ன, அப்போ விதிக்கு ஓகே, லக்னத்துக்கு அந்த கிரகம் கெடணும்னு சொல்கிறோம், கெட்டுச்சு. ராசிப்படி பார்த்தா ராசி அஷ்டமாதிபதி ப்ளஸ் பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய மூன்றாம் ராசிக்கு மூன்றாம் திரிகோணம் சொல்லிய பாக்கியஸ்தங்களே ஆட்சி பெற்றிருக்கார். ஸோ லக்கணத்துக்கு ஓகே, ராசிக்கும் ஓகேவா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல கெதின்னு சொல்லக்கூடிய பிளானட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் அந்த இடத்துல பார்க்கணும். கெதினா என்ன சார்? ஒரு தசை நடக்கக்கூடிய தசாநாதன் அந்த தசாநாதனுக்கு ஏற்ற கிரகநிலை துணையுடன் இருக்கிறதா இல்லையா அப்படின்றது தான் பார்க்கணும். அதாவது ஒரு வீட்டில் ஒரு தலைவன், அதாவது வீட்டோட அந்த எட்டு யாரோ அவர் மட்டும் நல்லா இருந்து புண்ணியம் இல்லை, அவரோட அது ஒருத்தர் வீட்டு தலைவன் இருக்கார், தலைவனுக்கு தலைவி நல்லா இருக்கணும், அவர் பெறக்கூடிய மழலை செல்வங்கள் நல்லா இருக்கணும், அவர்களோட பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவங்களோட உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இது எல்லாமே நல்லா இருந்தால் தான், நன்மையாக தான் அமைந்தால் தான் அந்த தலைவனுக்கு பெருமை. அதே மாதிரி தசை நடக்கக்கூடிய சனிக்கு யோகம் அப்படின்றது சனி ஆட்சியாக இருக்கார் உச்சமாக இருக்காருன்றதெல்லாம் இந்த கான்செப்டே கிடையாது. சனிக்கு நட்பு கிரகம் யார்? சனிக்கு நட்பு கிரகம் சுக்கிரன். சனிக்கு முதல் தர நட்பு கிரகம், முதல் தர யோகாதிபதி சனிக்கு யாருன்னா சுக்கிரன் தான். புதன் அதே மாதிரி சனிக்கு இன்னொரு நட்பு கிரகம் முதல் இன்னும் இரண்டாம் நிலை யோகாதிபதி யாருன்னா புதன் தான். அந்த ரெண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா சனிக்கு மறைஞ்சிருப்பாங்க. லக்கணத்துக்கு ஓகே நல்லா இருக்காங்க. சனி நின்ன இடத்துக்கு சனிக்கு 6ல குணம், சனிக்கு 8ல சுக்கிரன். இது மிகப்பெரிய டிராபேக். நம்ம சொல்லலாம், ஏன் சார் சனியை ஃபோக்கஸ் பண்ணி, சனி தான் இப்போ தசை நடத்துறாரு, இவருக்கு 19 வருஷம் சனி தான் இவருக்கு ஹீரோ. ஸோ அப்போ சனி எப்படி இருக்காருன்னு தான் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். அப்போ சனி 6ல அமைஞ்சது, ஆட்சி பெற்றது, அதெல்லாமே சிறப்பு, அதெல்லாம் நான் இந்த இடத்துல குறையே கிடையாது. பட் சனி நின்ன இடத்துக்கு அது யோகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த சுக்கிரன் துணை நிற்க வேண்டும், புதன் சப்போர்ட்ல நிற்கணும். ஒன்று நேரடி பார்வை, சமநோக்கான பார்வையில் இருக்கலாம், சேர்க்கையில் இருக்கலாம், இல்லை சனிக்கு திரிகோண கேந்திரத்தில் நிற்கலாம். இல்லை எதுலையுமே இல்லை, ரெண்டுமே சனிக்கு 6 8 சஷ்டாங்கத்தில் போய் நின்னுது. சரி சார், குரு பார்க்குறாரு, இந்த இடத்துல குரு பார்த்தாலும் சரி பார்க்காட்டும் சரி எந்த வித பலனும் கிடையாது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பார்வை அப்படின்றது ஒரு இயல்பாகவே சொல்லக்கூடியது, ஒரு இயற்கை சுவர் பார்வை செய்வது அப்படின்றது சிறப்புன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இவருக்கு அதை பார்த்தால், நான் சொன்னதே தான், பார்த்தாலும் சரி பார்க்காலும் சரி ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் வந்துடாது. நம்ம என்ன சொல்லுவோம், சார் சனி தசை கெடுத்துருச்சா, அப்போ வந்து குரு வந்து பாரதாதிபதி அதனால கெடுத்துருச்சு. இல்லை சார் சனி தசை நல்லா இருக்கு, குரு இயற்கை சுவர் அதனால நல்லா இருக்கு. நீ குரு பார்த்தாலும் சரி பார்க்கவில்லை என்றாலும் சரி இவருக்கு சனி தசை மிகப்பெரிய அளவுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய யோக பாக்கியத்தில் இல்லவே இல்லை. இதுதான் உண்மை. ஸோ சனி தசை நன்மையை செய்யுமா? நிச்சயமா செய்யவே செய்யாது. ஏன்னா சனி 6ல இது நான் இன்னொரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சார் சனி வக்கரமா இருக்கு சார் அந்த இடத்துல. ஸோ ஆட்சி பெற்ற கிரகமோ உச்சம் பெற்ற கிரகமோ வக்கர நிலை அடைந்தால் அது நீச பலனை தரும் சொல்லலாம், அதனால என்னோட சனி தசை சிறப்பளிக்கலையா அப்படின்ற அடுத்த ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்துச்சு. சனி வக்கரம், அஸ்தங்கம், நீசம் எதுவாயினும் ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் கிடையவே கிடையாது. இப்போ சனி வக்கரம் சார் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? சனி தசை நடக்குது, சனி வக்கரம், அதனால தசையே நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துடலாமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. எத்தனையோ பேர் ஜாதகத்தில் இந்த வக்கரம் ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் அடைந்து கூட யோகத்தை அனுபவிக்க ஜாதகம் அதிகமாக உள்ளது. அது நம்ம சேனல்ஸ் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீசம் பெற்ற கிரகம் வக்கரம் அடைந்து மிகப்பெரிய லெவலில் கஷ்டப்பட்ட ஜாதகமும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வக்ரம் அப்படின்றது அது ஒரு செக்மெண்ட், அவ்வளோதான், 100ல ஒரு பாயிண்ட்டு. நம்ம அதையே போய் வச்சுக்கிட்டு சார் ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றனால தான் வந்து அது நீச பலனை கொடுத்துருச்சு, நிச்சயமாக கிடையாது. இதுக்கும் அதே தான் சொல்கிறேனே, சனி வக்ரமானாலும் சரி வக்ரம் ஆகவில்லை என்றாலும் சரி அது நற்பலனை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா அது கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தொடர்புள்ள கிரகங்கள் தொடர்புல நிற்கணும். அந்த சனிக்கு சுக்கிரன் தொடர்புல இருக்கணும், புதனோட சப்போர்ட் தான் இருக்கணும். இந்த இடத்துல ரெண்டுமே இல்லை. சனிக்கு ஆகாத பிளானட் யாருன்னா செவ்வான்னு சொல்லக்கூடிய கிரகம். அது அழகா சனிக்கு போய் கேந்திரத்துல நிக்குது, சனிக்கு மறையாமல் நிற்பது தவறு. இன்னொரு கிரகம் கேது, அந்த கிரகம் சனியின் பார்வையிலே நிற்கிறார். ஸோ இந்த ஆப்போசிட் கிரகம்லாம் வந்து சனிக்கு கேந்திர திரிகோணத்துல அமர்ந்து யோக கிரகங்கள் எல்லாமே 6 8 சஷ்டாங்கத்துல போய் சனிக்கு நின்னது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. ஸோ இந்த ஜாதக கட்டத்துக்கு இந்த சனி தசை சிறப்பளிக்காமல் போன காரணம் அப்படின்றது இதுதான். சரி, இப்ப நடக்கக்கூடிய புத்தி என்ன? சனி தசையில குரு புத்தி. சரி, இந்த குரு புத்தி நல்லா இருக்குமா? அவருக்கு அதாவது சனி தசை முடிய போகுது, சனி தசையில குரு புத்தி நல்லா இருக்குமா அப்படிங்கிற நிச்சயமா நல்லா இருக்காது சார். ஏன் சார்? அவர் கேட்டார் சார் பாதகாதிபதினாலே. அவர் பாதகாதிபதியோ கேந்திராதிபதியோ இல்லை நாளுக்குரிய சுகஸ்தானாதிபதி, நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, அதுவும் சிறப்பளிக்க போவதில்லை. ஏன்? உங்க ஜாதகத்துல மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம், ஒரு ஜாதகத்துல ஒரு கிரக அதாவது நட்பு கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் லக்கணத்தை சுபரா அசுபரா யோகரா அவயோகரான்றதை விட அந்த கிரகங்கள் நட்பு கிரகங்கள் தங்களுக்குள் கேந்திர திரிகோணம் சேர்க்கை பார்வையில் இருக்கணும். உங்களுக்கு சனிக்கு நட்பு கிரகம் சுக்கிரன்னு சொன்னோம், ஆனா அது ரெண்டும் போய் 6 8 மறைஞ்சது தவறு. அது குருவுக்கு நட்பு கிரகம் செவ்வா, அந்த கிரகமும் போய் 6 8 மறைஞ்சது அப்படின்றது தவறு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 8 6, அதாவது லக்கணத்துக்கு 6 8 வரல. நான் இப்பயும் சொல்றேன், லக்கணத்துக்கு 6 8லலாம் கிரகம் இருக்கு, பட் அதை நான் சொல்லவே இல்லை இந்த இடத்துல. நான் சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னன்னா, அந்த நட்பு கிரகம் போய் சேர்க்கை, அந்த ஒரு சனி சுக்கிரன்னா அது நட்பு கிரகம், குரு செவ்வாயா அது நட்பு கிரகம், குரு சூரியனா அது நட்பு கிரகம். ஸோ இப்படி வர புதன் சுக்கிரனா அது ஒரு நட்பு கிரகம். ஸோ இந்த நட்பு கிரகங்கள்லாம் தங்களுக்குள் கேந்திர திரிகோணம் சேர்க்கை பார்வையில் இருந்தாலே ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் இந்த எல்லாமே பாருங்களேன் உல்டாவா, சனி சுக்கிரனுக்கு 6 8, சனி புதனுக்கு 6 8, புதன் சுக்கிரனுக்கு மறைஞ்சு 3ல மறைஞ்சு நிற்குது, குரு செவ்வாய்க்கு 6 8. ஸோ இப்படி போய் எல்லாமே போய் லாக் ஆனதுனால இவருக்கு இந்த குரு புத்தி நன்மையை செய்யுமா? அவர் கேட்குற சனி தசை முடிய போகுது சார், இப்பயாவது ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்குமா? நிச்சயமா இருக்கா சார், கஷ்டப்படக்கூடிய அமைப்பு தான். ஸோ அப்போ இந்த சனி தசை சிறப்பளிக்க காரணம் இந்த கிரக அமைப்புகள் காரணம் தான். ஏன்னா இதை நம்ம பொதுவாக நம்ம என்ன சொல்லிடுறோம்னா, சார் நல்லா இல்லையா, 6ல சனி சார், கஷ்டம் நஷ்டம் அவமானம் கடன் நோய் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் எல்லாம் வந்துடும். அது எப்படி ஒரு திசை நடந்தால் மொத்தமாக போட்டு போட்டு தள்ளிடுமா நம்மள? அப்படி கிடையாது. ஏதாவது 1 2 தான் வரும். அது எதில் கஷ்டப்படுத்த போகுது அப்படின்றதையும் இது சனி தசை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைனஸ் செய்யும். அந்த மைனஸ் செய்யும் அந்த சிறப்பலனை கொடுக்காது. அது கொடுக்காத காரணம் இதுதான். அதுக்கு 6 8 அது நட்பு திறந்து போய் அமர்ந்தது அப்படின்றது தவிர, ஸோ அது நற்பலனை கொடுக்கல. இதுதான் மெயின் ரீசன். பட் ஆனால் என்ன, வெளியில் இவர் எங்கேயும் போய் இந்த ஊரை விட்டு போகிறது, வெளியிலேருந்து கஷ்டப்படுறது, வெளியிலேருந்து யாராவது சண்டை போட்டு அவமானப்படுறது, அந்த அமைப்பெல்லாம் வரல. கடன் பிரச்சனை இருக்குது, நிறையா மன கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் வேலைக்கு போகிற ஏதோ ஒரு ஊரில் வண்டி ஓடுது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடுது. ஏன்? ஏன்னா அந்த சனி ஓரளவுக்கு ஓகே வரும். லக்கணத்துக்கு 6ல் ராசிக்கு 9னா அந்த ஒரு தேவை என்னவோ அடிப்படை தேவைக்கு பஞ்சம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருது. ஆனால் மன நிம்மதி இல்லை அப்படின்றது தான் அவரோட பாயிண்ட். ஸோ அப்போ அது எப்போ சார் கிடைக்கும்? சரி, எனக்கு எப்போ நற்பலன் கிடைக்கும், நல்ல வழி பிறக்கும், இதுதான் அவரோட அடுத்த கேள்வி. சரி, அது எப்போ, அது எப்படி நல்லா இருக்கும்? அடுத்தது சனி தசை முடிந்த பிறகு வரக்கூடியது புதன் தசை. புதன் தசை நல்லா தான் இருக்குமா? லக்கணத்துக்கு லக்கணாதிபதி, ராசிக்கு ராசி அதிபதி. இது ஒரு வகையில் சிறப்பான ஒரு விஷயம்தான். ஸோ பட் அதுலேயும் அந்த பஞ்சாயத்து என்னன்னா, புதனுக்கு யோக கிரகம் சுக்கிரன், அதான் புதனுக்கு 3ல மறைஞ்சு நீசம் பெற்றது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். புதனுக்கு இன்னொரு நட்பு கிரகம் சனி, அதுவும் போய் புதனுக்கு சஷ்டமத்துல போய் மாட்டுது. ஆனால் இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த புதன் பரிவர்த்தனை பெற்றது அப்படின்றது ஒரு ஆங்கிள் ப்ளஸ். எந்த ப்ளஸ் வரும் அப்படின்னா, ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். தனஸ்தானத்தை கை வச்சிங்கன்னா தெரியும், கன்னிலக்கம் ரெண்டாம் இடம் துலாமனை. துலாமனைக்கு 9, 10 என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்தது சிறப்பு. லக்கணத்துக்கு 9, 10 சொல்லலை, ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு வச்சா அதுக்கு 9, 10 இருக்கிறதுனால லக்கணத்துக்கும் சரி, லக்கணத்துக்கு லக்கணாதிபதி 11ஆம் இடத்தில், ராசிக்கு ராசி அதிபதி 2, பெருசா ஒன்றும் கெடவே இல்லை அந்த புதன். ஸோ அந்த புதனுக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய துணை இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவயோக கிரகம் சொல்லக்கூடிய புதனுக்கு அவயோக கிரகம் யாருன்னா செவ்வாய். இந்த கிரகம் அந்த கிரகம் தான் பெருசா ஒன்றும் கெடுபலன், சேர்க்கை நேரடி தொடர்புல இல்லாதது அப்படின்ட்டு ஒரு வகை சிறப்பு. ஸோ புதன் திசை ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும், பெரிய லெவல் கெடுபலன் அப்படின்றத செஞ்சிடாது. இருப்பினும் புதன் திசையில சூரிய புத்தி, சாரி, புதன் திசையில சுக்கிர புத்தி புனிந்த பிறகுதான் இவருக்கு சிறப்பளிக்கணும் அப்படின்றதான் விதிப்பயன். நல்ல டேலண்டான பர்சன். நான் தான் சொன்னேன் சார், ஒரு ஆஃபீஸர் நல்லா ஒரு டேலண்ட் இருக்கும். ஆமாம் சார், ரொம்ப திறமை இருக்குது, நல்லா படிச்சிருக்கோம்னு. ஆனால் பட் டேலண்ட்டு, திறமை, அறிவு, நுட்பம், நூதனம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். பட் அது பிரதிபலிக்கணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட ஜாதக கட்டத்தில் அதிர்ஷ்டம்னு ஒரு அமைப்பு இருக்கணும் சார். இந்த இடத்துல அதிர்ஷ்டம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் இந்த பிரச்சனை வரதுக்கான காரணம். சரிங்களா? ஸோ அதனால் பொதுவாகவே ஆறாம் அதிபதி தசை நடச்சு யோகத்தை கஷ்டத்தை கொடுத்துரும், எட்டாம் அதிபதி தசை நடக்குது அவயோகத்தை கொடுத்துரும், 5 கூடிய 9 கூடிய யோகாதிபதி தசை நடக்குது நன்மையை செஞ்சிடும், அப்படியெல்லாம் நிச்சயமாக கிடையவே கிடையாது. சரி, இதே போல சார் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக பலன் சொல்லணும். சரி, ஆறாம் இடம் நடக்குது பிரச்சனைன்னு சொல்கிறோம். எதில் சார் பிரச்சனை இருக்கும்? அதனால் 6 நாளே மொட்டையாக சொல்லிடுறாரு, அசிங்கம், கஷ்டம், கேவலம், நோய் கொடுத்துரும், கடனை கொடுத்துரும், அதை கொடுத்துரும், இதை கொடுத்துரும், எல்லாம் கொடுக்காது. ஏதாவது ஒன்று தான் கொடுக்கும், இல்லை 2 கொடுக்கும். அது எதில் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல பேஸ் என்னன்னு பார்க்கணும். இப்போ சனி தசை நடக்குதா, சனி நின்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, ராகு. ராகு எங்கே நிற்கிறார்? லக்கணத்து யாரு ராகு? ராகு நல்லவரா கெட்டவரா நம்ம அந்த கான்செப்ட்லாம் வேணாம். சனி நின்ற நட்சத்திரம் ராகு. ராகு எங்க நிற்கிறாரு? லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல. அப்ப ஆறாம் பாவகாதி ஆறில் இருக்கக்கூடிய கிரகம் 2ஆம் இடத்தை தொடர்பு பெறுகிறது. ஸோ 2 6 தொடர்பு. அப்போ 2 6னா என்னது? 2ஆம் இடம் தான் தனம், 6ஆம் இடம் தான் கடன். அப்ப பணம் கடனுக்கு போக வேண்டும் என்பது விதி பயன். இவ்வளவுதான் விஷயம். சரி, 2ஆம் அதிபதி நிலை என்ன? 2ஆம் அதிபதி சுக்கிரன் நீசத்தாரை நிற்கிறார். அவர் நின்ற நட்சத்திரம் என்னன்னு பாருங்க, சூரியனோட நட்சத்திரம். சூரியன் யார்? லக்னத்து. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், அது சிறப்பு தான். அப்புறம் சூரியன் யாரு? லக்னத்து 12ஆம் அதிபதி. அப்ப 2ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி நட்சத்திரத்துல இருக்காரு. இப்ப நடக்கக்கூடிய தசாநாதன் 2ஆம் இடத்தை தொடர்பு பெற்று நிற்கிறார். அப்ப இவருக்கு கடன் மூலியமாக இவருக்கு பணம் விரயம் ஆகணுன்றது விதிப்பயன். அந்த இவருக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம் இவருக்கு சுப செலவா இருக்காது, வீண் விரயமாகத்தான் இருக்கும். கடனுக்கு செலுத்த வேண்டும், ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைக்கு செலுத்த வேண்டும் அப்படின்ற அந்த அமைப்பு தான் இருக்கு. அப்ப கையில பணம் நிக்காது. இதுதான் விஷயமே அந்த இடத்துல. ஸோ ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலன் அப்படின்றது தசாபுத்தி. அந்த தசாபுத்தி நன்மையை தீமையை செய்யுமா அப்படின்றது இந்த மாதிரி லக்கணத்து எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, விதிக்கு எப்படி இருக்கு, மதிக்கு எப்படி இருக்கு, கெதி எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, அது எதுல பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அது வந்து எதுல ஒரு கடன் பிரச்சனை கொடுக்குமா, நோய் நொடியை கொடுக்குமா, வீண் விரயத்தை கொடுக்குமா அப்படின்றத அடுத்தடுத்து எப்படின்னா அது வாங்கிய நட்சத்திரம் எந்த இருக்கு, அது எந்த எந்த கிரகம் எந்த பாவத்தோட தொடர்புல இருக்கு, அதெல்லாம் வைத்து பார்த்தா நிச்சயமா நம்ம துல்லியமா நம்மளால பலன் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா 100க்கு 100% யாராலையும் பலன் சொல்ல முடியாது. ஆனா 100க்கு 85 to 90% நிச்சயம் நம்மளால பலன் உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.